தமிழ்நாட்டில் கடும் போட்டி நிலவக்கூடிய தொகுதி அப்படின்னு பார்த்தா அது கோவை மக்களவை தொகுதி தான். இருபத்தி எட்டு வருஷம் கழிச்சு திமுக மக்களவை தேர்தலில் நேரடியாக களமிறங்குறாங்க. தன் கோட்டையை விட்டே கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக கடுமையா பணிபுரிகிறாங்க. மாநில தலைவராக தேர்ந்தால் தேர்வு செய்யப்பட்ட பிறகு அண்ணாமலை சந்திக்கக்கூடிய முதல் தேர்தல் இது. சோ அந்த அளவுக்கு போட்டி கடுமையா இருக்கு. இந்த நிலையில அதிமுகவுடைய வேட்பாளர் சிங்கை ராமச்சந்திரன் அவர்கிட்ட நிறைய கேள்விகளை கேட்க வேண்டியிருக்கு. கேள்விகளை தொடங்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம். ரொம்ப நல்லா இருக்கு சார் தேர்தல் களம். எங்க போனாலும் சரி, இப்போ கோவை பாராளுமன்ற தொகுதின்னு பார்த்தீங்கன்னா சூலூர், பல்லடம், சிங்காநல்லூர், கோவை தெற்கு, கோவை வடக்கு, கவுண்டம்பாளையம், ஆறு சட்டமன்ற தொகுதிகள் சேர்ந்தது தான். நம்ம ஆல்ரெடி முதல் கட்ட பிரச்சாரம் ஆறு சட்டமன்ற தொகுதியிலும் முடிச்சிட்டோம். இரண்டாம் கட்ட பிரச்சாரத்தில் டூர்ல போயிட்டு இருக்கோம். மக்களோட ரெஸ்பான்ஸ் ஃபென்டாஸ்டிக்கா இருக்கு. கண்டிப்பா ரெட்டல வரணும்னு எதிர்பார்க்குறாங்க.
ஓகே, இந்த தொகுதியை பத்தி அடிப்படையில மூணு பிரச்சனை இருக்கு அப்படின்னா அதை நீங்க எதை மென்ஷன் பண்ணுவீங்க?
சார்? ஒன்று, சிறு குறு தொழில்கள் அது பாதிக்கப்பட்டிருக்கிறது. அப்புறம் டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரீஸ் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கப்புறம் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து பெங்களூர், ஹைதராபாத் போகாமல் யூத்துக்கு இங்கேயே கிரியேட் பண்ணுறது. நீர் மேலாண்மை கொஞ்சம் பார்க்கணும்னு நினைக்கிறேன். அது ஒரு பிரச்சனைன்னு பார்க்கறத விட நான் எப்பவுமே எப்படி பார்ப்பேன்னா ரெண்டு விதமாக பிரிக்கலாம் சார் பிரச்சனையை. Urgent and not important, not urgent and important. Urgent and not இம்பார்ட்டன்ட்னா for example உடனே போய் இந்த வேலையை செய்யணும் அப்படின்ட்டு இருக்கும். அப்போதைக்கு அது தேவையாக இருக்கும், ஆனால் அவ்வளோ முக்கியமாக இருக்காது. இப்போ ரியல் லைஃப் எடுத்துக்காட்டில் ஒரு ஒன்று சொல்லணும்னா for not urgent but important அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து உடல்நிலைக்கு எக்ஸசைஸ் பண்ணுறது வந்து ரொம்ப அர்ஜென்ட்டான விஷயம் கிடையாது, ஆனால் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்போ தான் நம்ம லாங் இதில் ஒர்க் பண்ண முடியும். பட் இன்னைக்கு எந்திரிச்சு டக்குனு இப்போ ஆஃபீஸ் போய் இது பண்ணுறது வந்து டைமுக்கு போகணும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அப்போ அர்ஜென்ட்டாக இருக்கும். பட் அது நீங்கள் முதல்ல பிளான் பண்ணிக்கலாம், not so important. So அதனால இப்போ நான் என்னோட ஃபோக்கஸ் எல்லாம் கொஞ்சம் வந்து ரொம்ப not urgent ஆனால் இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிற விஷயத்துல இருக்கணும்னு நினைக்கிறேன். இப்போ நீர் மேலாண்மை அந்த மாதிரியான ஒரு விஷயம் தான். ஏன்னா இந்த விஷயம்லாம் இப்போ இருந்து எடுத்தோம்னா தான் நாளைக்கு பிரச்சனை சரி பண்ண முடியாது. ஜீம் பூம்பானா நம்ம இப்போ இருந்து ஒர்க் பண்ணணும். ஸோ அதையும் நான் ஒரு பாயிண்ட்ல வச்சிருக்கேன். அப்புறம் கிரீன் கவரேஜ் இன்க்ரீஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஏன்னா அது ரொம்ப முக்கியம். அப்புறம் சீமை கருவேலம், பார்த்தீனியம், நிலத்தடி நீர் ரொம்ப குறைக்குது, அது ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறேன். அப்புறம் நிலத்தடி நீரை இன்க்ரீஸ் பண்றதுக்கு ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங்கும் சரி, ரெயின் வாட்டர் ரீயூசேஜும் சரி, இதையும் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் சோலார் பவரை வந்து இண்டிவிஜுவல் ஹவுஸ் யூஸ் பண்ணியிருப்பேன். ஏன் நான் சொல்றேன்னா எனக்கே பயமா இருக்கு. இன் ஜென்ரல் ஐம்பது வருஷம் கழிச்சு தண்ணி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். கரண்ட்டுக்காக நம்ம வந்து இப்போ மரம் செடி அது இதெல்லாம் போய் கரண்ட்டுக்காக நம்ம எல்லா எக்ஸ்ப்ளாய்ட் பண்ற நிலைமை வந்துச்சுன்னா எங்கே போய் இருப்போம்? டிசர்டடாக ஆயிரும். இங்கிலீஷ் படத்தெல்லாம் வரும்ல சார், அந்த மாதிரி ஆயிரும். இது வராதானா நம்ம இப்படி போனால் வரும். அதுக்கு வந்து ஒரு ஓவரால் ஹோலிஸ்டிக்கான ஒரு அப்ரோச் வேணா இது வந்து கோயம்புத்தூர் கான்ஸ்டுவன்சியில் இந்த மாதிரியான தொழிலாக இருக்கட்டும், நான் சொன்ன மாதிரி தொழில், வேலை வாய்ப்பு, அது இல்லாமல் தொழில் வேலை வாய்ப்பு பண்ணால் வருமானம் இருக்கும், மக்கள் மக்கள் சந்தோஷமா இருப்பாங்க. அப்போ மக்கள் வாழக்கூடிய இடமும் வந்து சஸ்டைனபிளாக நல்லா இருக்கணும். அதுக்கு மற்ற விஷயங்கள்.
இப்போ கோவை தொகுதியை பொறுத்த வரைக்கும் அதிக அளவுக்கு மைக்ரன்ஸுடைய வருகை ஜாஸ்தியாக இருக்குது. இது ஒரு சோஷியல் ஃபியரை உருவாக்கக்கூடிய நிறைய அஜெண்டாஸோட நிறைய பேர் ஒர்க் பண்ணுறாங்க. இந்த மைக்ரன்ஸுடைய வருகையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் நீங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்க? என்ன மாதிரியான அவேர்னஸ் இங்கே பாலிசி ரீதியாக எடுக்கப்படணும்னு நினைக்கிறீங்க?
சார், கோயம்புத்தூர் பொறுத்த வரைக்கும் சார், கோயம்புத்தூர்காரங்க ரொம்ப இனிமையான மக்கள், மரியாதையான மக்கள். யார் எங்கிருந்து வந்தாலும் ஒரு தடவை கோயம்புத்தூர் வந்துட்டாங்கன்னா நம்ம இந்த ஊர் விட்டு போக வேண்டாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவு தான் ஊரும் அவங்கள ட்ரீட் பண்ணும், இந்த மக்களும் ட்ரீட் பண்ணுவாங்க. அதனால டெஃபினட்டா இப்போ வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு நீங்க வேற எங்க எப்படின்னு தெரியல, கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கம்யூனல் இஷ்யூஸோ ரிலீஜியஸ் இஷ்யூஸோ இந்த மாதிரி வந்து மைக்ரன்ஸ் ரிலேட்டடாக இஷ்யூஸோ இது எதுவும் வந்திருக்காது. ஒரு மாதிரி ஜெல்லாகி தான் வாழ்ந்துட்டு இருப்போம். இந்த எக்கோ சிஸ்டமாக அந்த மாதிரி தான், ஒரு மாதிரி காமா, ஒரு மாதிரி எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அந்த மாதிரி போயிட்டு இருக்கும். நீங்கள் ஹெல்பிங் மைண்டாக இருப்பாங்க எல்லாமே. ஸோ அதனால டெஃபினட்டாக நான் எம்பினா வந்து I will be an M P for everyone, இன்க்ளூசிவாக தான் இருக்கும். கோயம்புத்தூர்காரங்க மட்டும் வெளியூர்ல வந்து எம்பியில் அப்படிலாம் கிடையாது, எல்லாருமே மனிதர்கள் தானே சார். எவ்வளோ நாள் வாழ போகிறோம்?
இல்லை, ஜென்ரலாக சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்க அப்படின்னா வரக்கூடிய மைக்ரன்ஸுடைய ஓட் பேங்க் அப்படின்றது அது பிஜேபிக்கு தான் சாதகமாக இருக்குது அப்படின்றது ஒரு கருத்து. ஸோ அந்த ஒரு டேர்மை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அப்படிலாம் நான் பார்க்கல சார். வரக்கூடிய மைக்ரன்ஸும் சரி, இங்கே இருக்கிற நிறையா ராஜஸ்தானி சங்கம் அந்த மாதிரி நிறையா அசோசியேஷன்ஸ் மீட்டிங்லாம் நடந்தப்போ எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, பிஜேபி இர்ரெலவெண்ட்டுங்க, இங்கே எங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா கடந்த அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துல எடப்பாடியார் இங்கே எஸ்பி வேலுமணி தான் பண்ணி கொடுத்துருக்காங்க, எப்போ அப்ரோச் பண்ணாலும் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அதனால இங்கே சேத்ரிகா பார்ட்டி அவங்க ஹிந்தியில சொல்றது அதுதான் எங்களுக்கு முக்கியம், அது வந்து டசன்ட் மேட்டர் மேலே இருந்தாலுமே. ஏன்னா பத்து வருஷம் பிரைம் மினிஸ்டரா இருந்துமே இங்க லோக்கல்லனா நீங்க தான் வந்து the king அப்படிங்கிறத அவங்களே ரியலைஸ் பண்றாங்க. அதே மாதிரி மைக்ரன்ஸ் ஓட்ஸும் நாங்க போற இடத்துல நிறைய பாக்குறோம். போற இடத்துல எல்லாருமே டூ லீவ்ஸ் காமிக்கிறாங்க.
களத்தில் உங்களுக்கான அப்போசிஷனாக நீங்கள் யாரை பார்க்குறீங்க? நீங்கள் அண்ணாமலையா?
திமுக சார்.
ஏன் அண்ணாமலையை பார்க்கல?
நீங்க களத்துலன்னு கேட்டீங்க, அதனாலதான். களத்துல அவங்க இல்ல இல்ல
ஒரு பாஜகவுடைய மாநில தலைவர், அவருக்கு முதல் முறையாக தேர்தலை சந்திக்கிறாரு. நாங்கள் பிரதான கட்சியாக வளர்ந்துட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவ்வளோ பெரிய கிளைமுக்கு மத்தியில் அவங்க களத்திலே இல்லைன்னு சொல்றீங்களே, இது ஏற்புடையதா இருக்கா?
சார். பிரதான கட்சியா வளர்ந்துட்டோம்னா அவங்க கட்சிக்கு வேட்பாளரே இல்லாம பாத்தீங்கன்னா அக்கா தமிழிசை கவர்னர்லேருந்து ரிசைன் பண்ணி நிற்க வைக்கிறாங்க, எம்பிக்களை ரிசைன் எம்எல்ஏக்களை நிற்க வைக்கிறாங்க. கட்சி வளர்ந்துருச்சுன்னா எப்படி ஏற்றுக்கிறது? ஏற்றுக்க முடியாது. இன்னொன்று, நீங்கள் கூட என் கூட ஃபீல்டுக்கு வாங்க, நம்ம போகிறோம் இல்லையா, பார்க்குறோம், மக்களை சந்திக்கிறோம், பாயிண்ட் டு பாயிண்ட் எல்லாமே பார்க்குறோம். அவங்களுக்கு என்ன ரெஸ்பான்ஸு எப்படி இருக்குது, யார் வர்றாங்க, எப்படி வர்றாங்க என்னன்னு பாருங்க, நம்ம ரெஸ்பான்ஸ் எப்படி ஏதுன்னு பாருங்க. பூத் ஏஜென்ட்ஸ் நிறைய பேர் இல்லை, இப்போ வாலண்டியர்ஸ்லாம் வெளியேருந்து கூப்பிட்டு வந்திருக்காங்க, இங்கே ஆள் இல்லாமலாம் கூப்பிட்டு வந்திருக்காங்க. ஸோ அவங்க கட்சி வளர்க்கணும்னா கிரவுண்டில் வளர்க்கணும், அது அவங்க கட்சி அவங்க பார்த்துக்கிட்டோம்.
அது பூத் ஏஜென்ட்டே இறக்குமதி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றீங்களா? அது அந்த அளவுக்கு கூட அங்க ஆட்கள் இல்லையா பிஜேபிக்குங்க?
இல்லை, நான் கேள்விப்பட்ட வரைக்கும் பெய்டு மெம்பர்ஸ் தான் பூத் ஏஜென்ட்ஸாக போட்டிருக்காங்க.
பட் உள்ளூர்காரங்க பூத் ஏஜென்ட் பூத் ஏஜென்ட்டாக இருந்தால் தானே அவங்களுக்கு பலன் கொடுக்கும், வாக்காளர்களை பார்க்க முடியும்.
இருக்கணும்ல சார். சார் சாதாரண விஷயம் இல்லை சார். தமிழ்நாட்டில் தோராயமாக சொல்கிறோம் சார், எழுபதாயிரம் பூத் இருக்கு. எழுபதாயிரம் பூத்துக்கும் ஒவ்வொரு பூத்துக்கும் ஐம்பத்தொன்பது பேர் உள்ள கமிட்டி அஇஅதிமுக அமைச்சு முடிச்சு ஆறு மாசம் ஆச்சு. அப்பேற்பட்ட இயக்கம் அஇஅதிமுக, சரிங்களா? ஸோ இவங்க வந்து இல்லை, நீங்கள் செக் பண்ணிக்கோங்க.
இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் எங்களோட ஓட் ஷேர் இருக்கும் இந்த முறை இந்திய தமிழ்நாடு முழுக்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை நேற்று எங்கள் சேனலுக்கு ஒரு எக்ஸ்க்ளூசிவ் இன்டர்வியூ கொடுத்திருக்காரு. ஸோ அந்த கிளைமை நீங்கள் சேலஞ்ச் பண்ண முடியுமா?
வரட்டும் சார் ரிசல்ட்டு, என்ன வேணால் யார் வேணால் சொல்லலாம் சார். எலெக்ஷன் ரிசல்ட் வரதுக்கு முன்னாடி நானும் நாலு நம்பர் சொல்லலாம், அவர் நாலு நம்பர் சொல்லலாம், கணபதி ராஜ்குமார் என்ன நாலு நம்பர் சொல்லலாம், எல்லாருமே சொல்லலாம். சொல்றது ஓகே, ஃபைனல் அவுட்கம் ரிசல்ட் என்ன வருது அப்படிங்கிறத மேட்டர். டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வருதுன்னு அவர் சொன்னாலே அவர் வந்து அவர் சொன்னது அது உண்மைன்னு எடுத்துக்கிட்டா கூட அவர் லூஸ் பண்றதுங்கிறதும் தெளிவா இருக்கு. ஏன்னா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வாங்கி ஜெயிக்க முடியாது.
இப்போ அண்ணாமலையுடைய வெற்றி தோல்வி அப்படின்றது அவருடைய அவருடைய அரசியல் எதிர்காலம் அப்படின்றத எந்த மாதிரி பாதிக்கும்னு நினைக்கிறீங்க?
எனக்கு தெரியல sir, I don't have any clue. ஏன்னா நான் அவரை பத்தி யோசிக்கிறதே இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே ஒண்ணுதான் சார், என்னோட ப்ராசஸை ரொம்ப டீப்பாக ஃபோக்கஸ் பண்ணுவேன். ப்ராசஸ் கரெக்டாக இருந்தால் அவுட்கம் கரெக்டாக இருக்கும்னு நான் நினைப்பேன். ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, தோசை சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கணும்னா நம்ம மாவு ஊற வைக்கிறதுலேருந்து அரைக்கிறதுலேருந்து எடுத்து போட்டு எல்லாம் அந்த ஓவரால் ப்ராசஸ் நல்லா இருந்துச்சுன்னா சுடுறது எல்லாம் தோசை நல்லா இருக்கும். இந்த ப்ராசஸ்ல ஃபோக்கஸ் பண்ணாம தோசை நல்லா இருக்கும், தோசை நல்லா இருக்கும், தோசை நல்லா இருக்கும், பக்கத்துல இருக்க தோசை எப்படி சுடுறோம் இப்படி பார்த்துட்டு இருந்தா நமக்கு வந்து அவுட்கம் வராது. அதனால my my way of approach in anything in life is process streamline பண்ணிட்டு அந்த ப்ராசஸ்ல ஃபுல் ஃபிளெஜ்டா என்னை இன்வால்வ் பண்ணிட்டு ஃபோக்கஸ்டா இருப்பேன். இது பண்ணி இது வரைக்கும் எனக்கு அவுட்கம் நல்லா தான் வந்திருக்கு. ப்ளஸ் இப்போ ஆல்ரெடி நான் விசிபிளா பார்க்குறேன் கிரவுண்ட்ல, கண்டிப்பா நல்லா வரும்
ஐடி விங்குடைய தலைவரா இருக்கீங்க நீங்க. இன்னைக்கு களத்தை விட சோசியல் மீடியால தான் அதிக அளவுக்கு வார் நடக்குது. அந்த கேம்பெயின் ஸ்ட்ராட்டஜி எப்படி டிரைவ் பண்றீங்க? என்ன மாதிரியான யுத்தம் ஐடி விங்ல குறிப்பா சோசியல் மீடியால பார்க்க முடியுது?
சார். இப்போ மக்களை நம்பி களத்தில் இருக்கோம் சார். சோஷியல் மீடியால ஓகே தான், நான் இல்லைன்னு சொல்ல சார். சோஷியல் மீடியாக்குன்னு ஒரு இம்பாக்ட் இருக்கு, அவ்வளவுதான். பட் சோஷியல் மீடியா மட்டுமே எலெக்ஷன் நினைச்சோம்னா நம்ம தான் முட்டாள். ஸோ அதுக்கு ஒரு இம்பாக்ட் இருக்கு, அதுக்கு தேவையான கான்டென்ட் கிரியேஷனு நம்ம ரீச் அவுட் பண்ண வேண்டிய அளவுலாம் ரீச் அவுட் பண்ணிட்டு இருக்கோம். அது ஒரு சைடு நடக்குது. பட் இப்போ நம்ம எங்களுதே போய் பார்த்தீங்கன்னா சும்மா கீழே வந்து நாம போடுற வீடியோஸ் எல்லாத்துலேயும் வந்து பாட் வச்சோ இல்லை சும்மா ஒரு பத்து பசங்களை வச்சோ வேணும்னே அவங்க பேரை கமெண்ட் பண்ணிட்டே இருந்தாங்கன்னா உடனே அவங்க வந்துருவாங்கிற பிம்ப அவங்க நம்புனாங்கன்னா அவங்க தான் வந்து அவங்கள ஏமாத்திக்கிறாங்கன்னு அர்த்தம். So social media definitely there, but still இந்த எலெக்ஷன் வந்து நூறு சதவீதம் சோஷியல் மீடியா மட்டுமே நம்பி இருக்கு. அதுக்கு I think there's much more time.
இன்னும் டைம் இருக்குன்னு சொல்றீங்க.
Of course definitely.
But இன்னைக்கு அதுதான் பெரிய இம்பாக்ட்ஃபுல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசல்ட்ஸ் சொல்றாங்க.
ஏன்னா நீங்க இருக்கு சார், நான் இல்லைன்னு சொல்ல, பட் நீங்க நினைக்கிற மாதிரி இப்போ நீங்க வந்து ஃபுல்லா கம்ப்ளீட்டா நான் டிராவல் பண்றேன், ஆறு கான்ஸ்டுவன்சி மக்களை பாக்குறேன், அதை வச்சு நான் சொல்றேன். ஸோ டெஃபினட்டா சோஷியல் மீடியா வந்து எப்படி வந்து ஒரு பிராண்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்றாங்களோ, எப்படி every other field social media use பண்ணுதோ, அதே மாதிரி பொலிட்டிக்கல் ஃபீல்டில் சோஷியல் மீடியாக்குன்னு ஒரு இம்பாக்ட் இருக்கு டெஃபினட்டா. அது மூலமா ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுறாங்க மக்கள். பட் அதை மட்டுமே நம்பி அரசியல் பண்ணு பண்ணுபவர்கள் அப்புறம் ஃபியூச்சர்ல அதுக்கான கான்சிக்வன்ஸை ஃபேஸ் பண்ணுவாங்க. ஸோ அதனால எல்லாத்தையும் நம்ப இல்ல இல்ல மறைமுகமா நான் பொதுவாக எல்லாருக்குமா சொல்றேன், நீ எனக்கும் பொருந்தும்
நீங்க யாரும் மறை மறைமுகமா சொல்ற மாதிரி இருக்கு. இப்ப உங்களுடைய வருகை அப்படின்றது எந்த அளவுக்கு அதிமுகவுக்கு பலம் கூட்டிருக்கு? ஒரு கேண்டிடேட்டா நீங்க நிக்கிறீங்க அப்படின்னும் போது ஏன் உங்க மக்கள் உங்களை தேர்ந்தெடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
சார். என்னோட வருகையெல்லாம் அதிமுகவுக்கு பலம் கூட்டல சார். அதிமுக ஒரு மாபெரும் இயக்கம். அஇஅதிமுக பொறுத்த வரைக்கும் அம்மா காலத்திலிருந்தே யாரு கேண்டிடேட்டா நிறுத்தினாலும் இங்க இருக்கிற அடிமட்ட தொண்டர்ல இருந்து டாப் பொசிஷன்ல இருக்க அத்தனை பேரும் உளமான அர்ப்பணிப்போட வேலை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. இது நான் இல்லை, இப்ப நீங்க எங்க கட்சியிலிருந்து உங்களை நிறுத்தியிருந்தாலும் இதே வேலை தான். அதனால நான் அப்படிங்கறதெல்லாம் ஒண்ணுமே இங்க கிடையாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். நான் ரெண்டாவது என்ன சார் கேட்டீங்க
ஏன் மக்கள் உங்களை தேர்ந்தெடுக்கணும்? ஏன் உங்களுக்கு வாக்களிக்கணும்?
சார்? ஏன் தேர்ந்தெடுக்கணும்னா கப்புள் ஆஃப் திங்ஸ் சார். நான் வந்து சன் ஆஃப் the soil, இந்த ஊர்க்காரன், இங்க இங்க தான் இருந்திருக்கேன், இந்த ஹோல் எக்கோசிஸ்டம் எனக்கு தெரியும். பிளஸ் நான் வந்து மற்றவங்க மாதிரி ரொம்ப வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக டிராவல் பண்ணிட்டு இங்க எலெக்ஷன் இருக்கும்போது கூட இங்க ஃபோக்கஸ் பண்ணாமல் தமிழ்நாடுலாம் ஃபோக்கஸ் பண்ண, எலெக்ஷன் முடிச்சுன்னா எவ்வளோ ஃபோக்கஸ் பண்ணுவார் அண்ணாமலை ஹியர் இங்க பண்ணுவார், பண்ண மாட்டார். அதே மாதிரி கரூர்ல அவர் நின்னாரு, கரெக்டுங்களா? கரூர்ல அந்த மக்களுக்கு இப்போ வரைக்கும் அவர் என்ன பண்ணியிருக்காரு சொல்ல முடியுமா? முடியாது. ஏன் என்ன சூஸ் பண்ணோம்னா என்னோட நோக்கம் எம்பி ஆகிறதோ எம்எல்ஏ ஆகிறதோ கிடையாது, பீப்புளுக்கு சர்வீஸ் பண்றது. நான் ஒரு எடுத்துக்காட்டு கொடுக்குறேன். அதுக்கு ஒரு அஞ்சு வருஷம் அஞ்சரை வருஷமா மக்கள் சேவை மையம் நடத்திட்டு இருக்கேன் இங்க சிங்காநல்லூர் கிட்ட. இருபத்தையாயிரம் ஃபேமிலிஸ்க்கு எண்பத்தஞ்சாயிரம் பிளஸ், இப்போ ஒரு லட்சம் டேட்டா ஆயிடுச்சு, நேற்று அப்டேட் பண்ணாங்க. ஒரு லட்சத்துக்கு மேலான ஃப்ரீ சர்வீசஸ் ஒரு ரூபா வாங்காம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இது அஞ்சு வருஷமா நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம், அஞ்சு வருஷமா. இப்போ இந்த தடவை எம்பி கிடைக்கலனாலும் பண்ணியிருப்போம், மேபி அடுத்த தடவை எம்எல்ஏ எம்பி கிடைக்கலனா twenty twenty six maybe try பண்ணிருக்கலாம். அது கிடைக்கலனாலும் சாகர வரைக்கும் எதுவும் கிடைக்கலனாலும் பண்ணிட்டே தான் இருந்திருப்போம். ஏன்னா இங்க என்னோட நோக்கம் சர்வீஸ் பண்றது. இந்த ப்ராசஸ் மூலமா எம்எல்ஏவோ எம்பியோ ஆனா இன்னும் பெட்டரா சர்வீஸ் பண்ணலாம், அவ்வளவுதான். அது அவுட்கம்.
ஆனா இப்போ எனக்கு தெரிஞ்சு மத்தவங்களோட நோக்கம் அதுவா இருக்கிற மாதிரி தெரியல. அப்படி இருந்தா கரூர்ல இது வரைக்கும் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு தெரியணும். அங்க கரூர்ல நின்னப்ப அதே மாதிரிதான் இந்த ஊரை காப்பாத்தணும், இந்த ஊரை இது பண்ண, அந்த மாதிரி இங்க பேசுற மாதிரி தான் அங்க பேசினாங்க. பட் இப்ப கரூருக்கு என்ன பண்ணாங்க?
அவர் அங்க மக்கள் பிரதிநிதியா இல்ல, தேர்தல் களம் கண்டாரு, தோல்வியுற்றார் அப்படின்றது ஒரு விஷயம்.
ஆஹ் அதுதான் நான் சொல்றேன், மக்கள் பிரதிநிதியா இருந்தாதான் சர்வீஸ் பண்ணுவேன்னு சொன்னா உங்களோட நோக்கமே மக்கள் பிரதிநிதி ஆகிறது தான். ஒரு சர்வீஸ் பண்றதுக்கு எதுக்கு நீங்க மக்கள் பிரதிநிதி ஆகணும்? நீங்க சர்வீஸ் பண்ணுங்க, மக்கள் உங்க பிரதிநிதியான ரெகக்னிஷன் எப்ப வேணா கொடுக்கட்டுமே.
சரி, ஒரு பக்கம் ஒரு பாஜகன்ற ஒரு தேசிய கட்சியுடைய மாநில தலைவர், இன்னொரு பக்கம் ஒரு முன்னாள் மேயர், இருபத்தி எட்டு வருஷம் கழிச்சு திமுக நேரடியாக களம் காணக்கூடிய ஒரு தொகுதி. சோ கண்டெஸ்ட் ரொம்ப ரொம்ப கடுமையா இருக்கும் அப்படின்றத நீங்க புரிஞ்சிருக்கீங்களா?
அந்த பாயிண்ட்டுக்கு வரேன் சார். பிஃபோர் that அந்த இதுலேயே ப்ரீவியஸ் கொஸ்டின்லேயே எனக்கு ஒரு ரெண்டு பாயிண்ட் இருக்கு. இன்னொன்று என்னன்னா, என்னை ஈஸியாக அப்ரோச் பண்ணலாம். என் ஃபோன் நம்பர் அவைலபிளாக இருக்கும். ரொம்ப எளிமையான நடுத்தர குடும்பத்தை சார்ந்தவன். ஏன்னா அப்பா வந்து லெவன் இயர்ஸ் இறந்ததுக்கப்புறம் தங்கச்சிக்கு மூணு வயசு, ஒரு சிங்கிள் மாமா. அம்மா வந்து டிப்பிக்கலாக பட்ஜெட் போட்டு ஒரு ரெண்டாயிரம் ரூபா வச்சு அதுக்குள்ளதான் வாழ்க்கையை நடத்தணும்னு அந்த லெவலில் ஆரம்பிச்சு நிறைய கஷ்ட நஷ்டங்களை பார்த்து வந்தங்காட்டிக்கு ஒரு எளிமையான குடும்பம். யாரு வேணா வந்து அப்ரோச் பண்ணலாம், அணுகலாம். அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ நாலு பிஏ வச்சு ஃபோன் பண்ணி தான் ரீச் பண்ண முடியும்னு கிடையாது. இன்னொன்னு நான் சொன்ன மாதிரி என்னோட இன்டென்ஷன் is to serve. இப்போ நீங்க கேட்ட அடுத்த கேள்வி, இந்த பக்கம் வந்து முன்னாள் மேயர் அவங்க நிக்கிறாங்க, இந்த பக்கம்
பாஜக மாநில தலைவர்
நிக்கிறாங்க, இந்த பக்கம் நான் நிக்கிறேன். இதுல என்ன நீங்க நான் சொல்லணும்னு எதிர்பார்க்கறீங்க? அவ்வளவுதான். ஒவ்வொரு கட்சி ஒவ்வொருத்தர் ரெப்ரசென்ட் பண்ணுது. இதுல உங்களோட கேள்வி என்ன சார்?
போட்டி கடுமையா இருக்காதா? ரெண்டு ரெண்டு பேருமே மிகப்பெரிய ஆளுமைகளா ஒரு அந்த கட்சியினால் பார்க்கப்படக்கூடியவர்கள். இப்ப நீங்க முதல் முறையா தேர்தல் நிக்கிறீங்க.
மக்கள் யாரை ஆளுமையா பாக்குறாங்க, மக்கள் யாரு அவங்களுக்கு வேலை செய்வாங்கன்னு பாக்குறாங்க, அதுதான் முக்கியம். ஃபர்ஸ்ட் மக்கள் வந்து அவங்கவுங்க கட்சிக்காரங்களுக்கு அவங்கவுங்க கட்சிக்கார கேண்டிடேட் பெரிய ஆள் தான் சார். இது மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா அது அவங்க கட்சி கேண்டிடேட். அவங்களே அவங்கள பெரிய ஆளுன்னு சொல்லலைன்னா அப்ப அவங்க அந்த கேண்டிடேட்டா இருக்கிறதுக்கே வர்த்து கிடையாது. அப்ப அதை தாண்டி நடுநிலை மக்கள் எவ்வளவு பேரு இவர் எனக்கு பிடிச்சிருக்கு, இவர் வந்தா நல்லா இருக்கும், இவர் செய்வாரு, இவர் இங்க இ சேவை சென்டர் வச்சிருக்காரு, இவங்க அப்பா சிங்கை கோவிந்தராஜ் எக்ஸ் எம்எல்ஏ முன்னாள் எம்எல்ஏவா இருந்து இருந்தப்போ அஞ்சு வருஷம் தொண்ணூத்தொன்னு தொண்ணூத்தாறு இவ்வளவு தண்ணி பைப் போட்டு கொடுத்தாரு, இத்தனை ரேஷன் கார்டு வாங்கி கொடுத்தாரு, இவ்வளவு சர்வீஸ் பண்ணாரு. அவர் வழியில அவர் பையன் வந்து ஒரு லட்சம் மேல சர்வீஸ் பண்ணிருக்காரு, நல்லா படிச்சிருக்காரு, நம்ம ஊருக்கார பையன், எந்த ஒரு சின்ன வயசுல இருந்து பாக்குறோம் கன்சிஸ்டன்சி இருக்கு. ஸ்கூல்லயா இருக்கட்டும், காலேஜ்லயா இருக்கட்டும், ஐஎம்ல இருக்கட்டும், எல்லா பக்கமும் பொசிஷன் ஆஃப் ரெஸ்பான்சிபிலிட்டி இருந்திருக்காரு, எல்லா பக்கமும் டெலிவர் பண்ணிருக்காரு. அப்ப சின்ன வயசுல இருந்தே, அதாவது சார் ஒண்ணு நம்ம பண்றோம் ஒண்ணு பண்றோம், அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் சமைக்கிறதே சமைங்க அப்படின்னு சொல்றோம் நாலு பேருக்கு, அப்படியா சரின்னு சமைக்கிறது ஒண்ணு, அப்படியே ரசிச்சு நான் சமைச்சு கொடுக்குறேன், நம்ம போய் சர்வ் பண்ணா அதை சாப்பிட்றவங்க அவ்வளவு சந்தோஷமா இருக்கணும், அதுக்கப்புறம் அவ்வளவு நல்லா இருக்கணும்னு அந்த பேஷனா பண்றதுன்னு ஒண்ணு இருக்கு.
அது வந்து எனக்கு இருக்கு. ஒரு பதினெட்டு வயசுல இருந்து இந்த பார்ட்டியில இருக்கேன், பதினெட்டு வருஷமா, ஏன்னா முப்பத்தாறு வயசு ஆச்சு எனக்கு. வந்து அந்த டே ஒன்ல இருந்தே நம்ம ஒரு நல்ல பொசிஷன் ஆஃப் ரெஸ்பான்சிபிலிட்டி போய் நிறைய பண்ணணும், வேல்யூ ஆட் பண்ணணும். இந்த பேஷன் இருக்கு இல்லைங்களா, இதுக்கு ஈடினை மற்றவங்களால கொடுக்க முடியுமான்னு எனக்கு தெரியல.
கோட்டா தொடர்பான விமர்சனம் அண்ணாமலை அவர்களால் முன்வைக்கப்பட்ட பிறகு உடனடியாக நீங்க பதிலடி கொடுத்தீங்க. அதுக்கு பிறகு ஏதாவது பதில் வந்ததா? அதுக்கான அவர் சொன்ன கூற்று அப்படின்றது இல்ல நான் மறுக்கிறேன்னு போது அதுக்கு அவங்க தரப்புல என்ன ரெஸ்பான்ஸ் வந்தது?
நீங்க தான் பாத்தீங்களா சார், அது என்ன மறுபடி மறுபடியும் அதை பத்தி பேசி என்ன பண்ணுறது தெரியல. அவர் வந்து சொன்னது தவறு, ஃபேக்ட் செக் நிறைய மீடியா பண்ணீங்க. அதுக்கப்புறம் அவர் கேட்டதுக்கு அதெல்லாம் மன்னிப்பு கேட்க முடியாது, நீங்க வந்து வேணா நீங்க போய் செக் பண்ணுங்க, ஜேர்னலிஸ்ட் நீங்க அதுக்கு தான் இருக்கேன் அப்படிங்கிறார். இந்த மாதிரி பேசுறவர்கிட்ட நம்ம என்ன பேசுறது? அவர் அப்படி பேசுறவரோட தரம் என்னன்னு மக்கள் புரிஞ்சுப்பாங்க. இப்ப நம்ம போயிட்டு இருக்கோம், டக்குன்னு கை இடிச்சிருச்சு ஒருத்தர் மேல என்ன சொல்லுவோம், சாரிங்க தெரியாம போச்சு, இதுதான் கர்டசி. அதான் சொல்றேன் சார், அவர் கோயம்புத்தூர்கார ஆளே இல்லை. இதே ஒரு கோயம்புத்தூர்கார ஆளா இருந்திருந்தா இந்த கோட்டான்னு சொல்லி அவர் தவறா பேசுனதுக்கு ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்திருக்கும் தெரியுங்களா? சாரிங்க, நான் வந்து ஆக்சுவலி தப்பா புரிஞ்சுக்கிட்டேன், எனக்கு தவறான தகவல் வந்துருச்சு, நீங்க அப்படி இல்லை, உங்களையோ உங்க அப்பாவின் பெயரையோ புண்படுத்துறது என்னோட நோக்கம் இல்லை, வாங்க களத்துல சந்திப்போம், யாரு ஜெயிக்கிறான்னு பார்ப்போம். இதுதான் ஒரு கோயம்புத்தூர்காரனோட பதில்.
ஏன் அதை ஏற்க மறுக்கிறாருன்னு நினைக்கிறீங்க? என்ன காரணமா இருக்கும்?
அவரு மறுத்துட்டு அவர் தப்பு பண்ணது வெளியே தெரிஞ்சிடும்ல.
இது ஒரு அரசியல்வாதிக்கு சரியான குணம்னு நினைக்கிறீங்களா?
டெஃபினட்டா இல்ல. தப்பு பண்ண எல்லாருமே தப்பு பண்ணுவோம் சார், நானும் தப்பு பண்ணுவேன், நீங்களும் தப்பு பண்ணுவீங்க. தப்பு பண்ணாம ஒரு மனுஷன் வாழ்க்கையை வாழவே முடியாது. அப்ப தப்பு பண்ணும்போது நம்ம என்ன பண்ணணும்னா, ஆமாங்க இது தப்பு தான், நான் ஒத்துக்கிறேன், அடுத்த வந்து கரெக்ட் பண்ணிக்கிறேன், நானே ஸ்பீச் கொடுக்குறேன், போறேன் வர்றேன். நிறைய சீனியர்ஸ் இருப்பாங்க, ஃபீட்பேக் கொடுப்பாங்க, என்னோட யங்ஸ்டர்ஸ் இருப்பாங்க, ஆனா நான் இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம்னு சொல்லுவாங்க. ஆனா நீங்க இந்த வார்த்தை யூஸ் பண்ண சரியில்லைன்னு சொல்லுவாங்க. இல்ல இந்த மாதிரி நிறைய இருக்கும், ஃபேமிலியில சொல்லுவாங்க, not only இந்த பிசினஸ்ல இருக்கும், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருக்கும், நம்ம வாழ்க்கை வாழ்ற முறையிலையும் நிறைய ஃபீட்பேக் கொடுப்பாங்க. இது எல்லாமே ஏத்துக்கிட்டாதான் நம்மளை நம்ம க்ரூம் பண்ணிக்க முடியும். நம்ம வந்து இல்ல எல்லாமே எனக்கு தெரியும், அதெல்லாம் முடியாது, நீ என்ன போய் பாரு, நான் என்ன பாரு, it doesn't work like that.
அதிமுகவும் பாஜகவும் பிரிஞ்சிருச்சு அப்படின்றது ஒரு மிகப்பெரிய நாடகம் அப்படின்னு திமுக ஒரு குற்றம் சாட்டுது. அது நாடகமா? மக்கள் அந்த பிரிவை ஏத்துக்கிட்டாங்களா?
சார் அதெல்லாம் நாடகம் இல்லை சார். நான் பயங்கரமா எதிர்த்து பேசிட்டு இருக்கோம், சண்டை போட்டிருக்கோம். அவங்க தான் வந்து சம்பந்தமே இல்லாம எலெக்ஷன் அப்ப கேலோ இந்தியான்னு ஒன்று நடத்தி ஹிந்தி தெரியாது போடா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, ஃபர்ஸ்ட் கேலோ இந்தியான்னு ஒன்று நடத்துறாங்க, அதுவே ஒரு ஹிந்தி பேரு கூப்பிட்டு வராங்க. செஸ் காம்படிஷன் நடத்துனாங்க. அதுக்கப்புறம் முதல்ல கருப்பு கொடையை பிடிச்சிட்டு go back Modi go back மோடிட்டு இருந்தாங்க. இப்ப கொடையே வெள்ளை கொடையை போட்டு welcome Modi மாதிரி நின்றுட்டு இருக்காங்க. இவ்வளவு தடவை பிரைம் மினிஸ்டர் கூப்பிட்டு வராங்க எலெக்ஷன் டைம்ல. இவங்களே போய் அப்பா தனியா பாக்குறாங்க, சன் தனியா பாக்குறாங்க. இத்தனை நடக்குது. யாரு சார் அவங்க கூட இருக்கா? நாங்க பிளாக் அண்ட் ஒயிட்டா இருக்கோம் சார். எங்க பொதுச்செயலாளர் யதார்த்தமான ஆளு, டைரக்டா வந்து இந்த திமுக மாதிரி முன்னாடி ஒன்று பேசிட்டு பின்னாடி ஒன்று பேசுற ஆள் கிடையாது. வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுங்கிற மாதிரி எடுத்தோன்னு யதார்த்தமா மக்கள் அடித்தட்டு மக்கள் இருந்து வந்தவர் அப்படி பேசக்கூடிய அவர் இல்லைன்னு தெளிவா சொல்லிட்டார். இவங்களுக்கு என்னன்னா நாங்க வெளியே வந்துட்டோம், நம்ம ஜெயிக்க போறோங்கிறது தெரிஞ்சுட்டு அவங்களுக்கு ஒரு பயம், இது எப்படியாவது உருக்குலைக்கணும் அப்படிங்கறதுக்காக ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்காங்க. உண்மை என்னன்னா அவங்க தான் ரொம்ப ஒரு மாதிரி பயந்த மாதிரி இருக்காங்க, இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
ரெண்டாயிரத்தி பதினேழுல ஓபிஎஸ் அவர்கள் அதிமுக இருந்து வெளியேறின பிறகு முதல்ல ஆதரவு தெரிவித்த ஆட்கள்ல நீங்களும் ஒருத்தர். ஆனா இன்னைக்கு அவர் பாஜக கூட்டணியில இருக்காரு. அவருடைய டிராவல் கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷமா நீங்க பாத்திருக்கீங்க.
எங்க அவர் சறுக்குனாரு? அதிமுக இந்த எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவோட நீங்க சேர்ந்திருக்கீங்க, தொடர்ந்து பயணம் பண்ணிட்டு இருக்கீங்க. எங்க அவர் உங்களை இருந்து விலகி போயிட்டாரு? அதிமுக இருந்து எங்க அவர் விலகுறாரு?
சார், அன்னைக்கே வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து டிடிவி அந்த இவங்க அந்த ஃபேமிலி அவங்களாம் வேணாம்னு சொல்லி தான் அவர் போனாலும் அதை சப்போர்ட் பண்ணோம். இன்னைக்கு அவரே தானே சார் போயிருக்காரு. இப்போ யார் சார் முட்டாள்? நாங்கள் முட்டாளா? இப்போ அதை தாண்டி இன்னொன்று சொல்கிறேன் சார், ஒரு டெசிஷன் எடுக்கணும்னா ஃபாஸ்ட்டாக எடுக்கணும். எடப்பாடி அண்ணன் is leader. ஏதாவது ஒரு டெசிஷனா ஃபயர் மாதிரி எடுப்பார். And he will stand by the decision. அந்த டெசிஷன் எடுத்தா உயிரே போனாலும் அந்த டெசிஷன்ல நின்று எக்ஸிக்யூட் பண்ணி காமிப்பார். அதே மாதிரி நீங்க போனீங்கன்னா அவரை நம்பி நின்னீங்கன்னா உங்களுக்காக லாஸ்ட் மைல் வரைக்கும் போவார். அந்த மாதிரி ஒருத்தர் தான் லீடரா இருக்க முடியும். நீங்க ரொம்ப ஒரு இன்டிசைசிவா முடிவு எடுக்க முடியாம எல்லாரையும் ஹாப்பி பண்ணணும், யார் வந்தாலும் சரி சரின்ட்டு அப்படி இருந்தா முடியாது, லீடராக முடியாது.
கோவை தொகுதி மக்களுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய வாக்குறுதி அப்படின்னா என்ன கொடுப்பீங்க?
ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, நான் இந்த ஊர்க்காரன், இங்கே தான் படிச்சு வளர்ந்தேன். ரொம்ப கஷ்டப்பட்டு சின்ன வயசுல அப்பா இல்லாம ரொம்ப ஒரு டஃப் சைல்ட்ஹுட்டை தாண்டி எங்க அம்மா கஷ்டப்பட்டு என்னை வளர்த்திருக்காங்க. அதனாலதான் என்னால் இந்த அளவுக்கு வந்து ஒரு எம்பி கேண்டிடேட்டா உட்கார முடிஞ்சது. எங்க அம்மா நல்லா வளர்த்தலைன்னா ப்ராபப்ளி ஒரு மெக்கானிக் ஷெட்ல மெக்கானிக்கா இருந்திருப்பேன்னு நினைக்கிறேன் ஆக்சுவலி. ஸோ அவங்க படிப்பை கொடுத்தாங்க எனக்கு, அதுதான் மிகப்பெரிய முதலீடு. இன்னைக்கு உங்க முன்னாடி என்னோட படிப்பையும் என்னோட உழைப்பையும் வச்சு தான் நினைக்கிறேன். இந்த ஊர்க்காரன் ரொம்ப மற்றவங்க மாதிரி அவரு ரொம்ப ஃபேமஸ்ஸு, எனக்கு மேலே பிரைம் மினிஸ்டரோட பிளெஸிங் இருக்கு அந்த மாதிரிலாம் இல்லை. எனக்கு கடவுளோட பிளெஸிங் இருக்கு, என் பேரண்ட்ஸோட பிளெஸிங் இருக்கு, உங்களை மாதிரி கோயம்புத்தூர்காரங்களோட பிளெஸிங் இருக்கு. கோயம்புத்தூர் எப்படி இருந்தது இன்னைக்கு எப்படி இருக்குன்னு நான் பார்த்து வளர்ந்தவன். இந்த ஊர் தான் எனக்கு படிப்பு கொடுத்தது, வேலை வாய்ப்பு கொடுத்தது. கோயம்புத்தூரை நல்லா வளர்க்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இவங்க எல்லாத்துக்கூட சேர்ந்து பயணிக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்காக ஒரு யூத்தா, ஒரு இளைஞனா, ஒரு முப்பத்தாறு வயசு ஆளா நான் உங்ககிட்ட இந்த வாய்ப்பை கேட்கிறேன். நீங்க பண்ணி கொடுப்பீங்கன்னு நம்பிக்கை எனக்கு இருக்கு. நான் உரிமையோட கேட்கிறேன். நீங்க பண்ணி கொடுத்து நான் எம்பி ஆனதுக்கப்புறம் நாம எல்லாருமே எம்பி, நம்ம எல்லாரும் சேர்ந்து கோயம்புத்தூர் ஒர்க் பண்ணுவோம். நீர் மேலாண்மையா இருக்கட்டும், இல்லை வந்து ட்ரீஸா இருக்கட்டும், ஜாப் கிரியேஷனா இருக்கட்டும், ஐடி ஹப்பா இருக்கட்டும், ஸ்டார்ட் அப் ஹப்பா இருக்கட்டும், இல்லை இந்த தொழில்கள் நிறுவனங்கள் எம்எஸ்எம்இஸ் இதுக்கான ப்ராப்ளமை சால்வ் பண்றதா இருக்கட்டும், உங்களின் குரல்லாம் ஒழிப்பேன். நீங்க எல்லாரும் பரவாயில்ல, நம்ம ஊர் பையன் ஒரு நடுத்தர குடும்பத்தை பாருங்க, எளிமையான பையனை நம்ம அனுப்பி வச்சோம், இவ்வளவு நல்லா நமக்காக ஒர்க் பண்றாங்க, நீங்க பெருமைப்படுற அளவுக்கு தான் என்னோட வேலை இருக்கும். எனவே கோவை மக்களே, ரொம்ப சந்தோஷம். எல்லாருமே எனக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன்.
உங்களுடைய நிறைய கருத்துக்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களோட நேரத்திற்கும் இவ்வளவு ரொம்ப பிஸி ஷெடியூல் இருக்கீங்க, அதுக்கு மத்தியில் நியூஸ் எயிட்டீனுக்காக நிறைய நேரம் ஒதுக்குனீங்க. உங்களுடைய கருத்துக்களுக்கு வாழ்த்துக்கள் சார்.
ரொம்ப நன்றி sir.
நன்றி. Thank you.
Thank you so much. Thanks lot.
Thank you.